Welcome to Sevanthi Samayal. என்னுடைய ஸ்டைலில் பிரெட் எக் பஜ் எப்படி தயார் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெறும் மூணே பொருளை வச்சு ஈஸியாக தயார் பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரிசல்ட்டு பர்ஃபெக்டாக வரும். என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். ஆச்சி போண்டா மிக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு ப்ரெட்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். 8 போல் முட்டை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நமக்கு செய்யறதுக்கான தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே பஜ்ஜி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவை ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக பஜ்ஜி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. அப்புறம் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா பஜ்ஜி ஒழுங்காக வராது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ப்ரெட்டில் இருக்கிற அந்த ஓரங்கள்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 பக்கமும் நல்லா இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு, தோலை நீக்கியாச்சு. ரெண்டு ரெண்டாக இது போல் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பீஸ் போட்டாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் பஜ்ஜியெல்லாம் போட்டு எடுக்கிற அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சு ப்ரெட்டை லைட்டாக நனைச்சிக்கலாம். ரொம்ப நனைச்சிடாதீங்க, சாஃப்டாகிடும், ரொம்ப உடஞ்ச மாதிரி வரும். இப்போ அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். நல்லா பிழிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு முட்டையை எடுத்து அந்த கார்னரில் வச்சு அப்படியே ஒரு பால்ஸ் மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பஜ்ஜி மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. இப்போ ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வந்துருச்சு. இப்போ மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் பிரெட் எக் பஜ்ஜி சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.